வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ஒரு டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட். இப்போ நம்ம எல்லோருமே ஷாக் பண்ண வச்ச ஒரு தலைப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். zoho நிறுவனத்தோட ஆர்என்டி ஹெட்டாக இருக்கிற sridhar vembu sir சொன்ன ஒரு விஷயந்தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐனால் ஃப்யூச்சரில் நடக்க போகிற ஒரு பெரிய பேராபத்து, ஒரு பெரிய எச்சரிக்கையை, ஒரு பெரிய பேரழிவை பற்றி தான் ஒரு sridhar vembu sir ஒரு பெரிய வார்னிங் கொடுத்துருக்காரு. அந்த வார்னிங் என்ன, இதனால இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பேராபத்து காத்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். The main problem power demand, மின்சார தேவை இப்போ அதிகரிக்க போகுது. இதுதான் பெரிய ஒரு வார்னிங். ஏஐயோட வரவுனால வேர்ல்டில் எலக்ட்ரிக் பவருக்கான டிமாண்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு, அதாவது பல மடங்கு அதிகரிக்க போகுதுன்னு sridhar vembu sir ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி டிமாண்ட் வந்து கிட்டத்தட்ட அறுபது டைம்ஸ் வரைக்கும் உயரப்போகுது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை sridhar vembu கொடுத்துருக்காரு. sridhar வேம்புடைய அந்த வார்னிங், அந்த எச்சரிக்கைக்கு ப்ரூஃப் ஏதாவது இருக்கா, எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, யூரோப்பில் இருக்கக்கூடிய ஏதென்ஸ் மற்றும் ஜார்ஜியா நகரங்களை சுட்டி காட்டியிருக்காரு. அதாவது அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏஐ காரணமாக பவர் டிமாண்ட் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அறுபது டைம் சிக்ஸ்டி டைம்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லோருமே ஷாக் அடைய வச்சிருக்காரு. இதன் மூலமாக sridhar vembu எச்சரிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியா இன் டேஞ்சர், அதாவது இந்தியா இருளில் மூழ்கக்கூடிய அபாயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியாவுக்கு அவர் கொடுத்த வார்னிங் ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். இந்தியாவில் இருக்கிற டேட்டா சென்டர்ஸ் எல்லாம் ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இந்தியன் ஹோம்ஸும் சரி, ஃபேக்ட்ரியும் சரி டார்க் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இருட்டாகிடும், இந்தியாவே ஒட்டு மொத்தமாக இருட்டில் மூழ்க போகுது அப்படின்னு sridhar vembu எச்சரிக்கிறார். ஜிபியூ கிரைசிஸ், நெருக்கடி. ஏஐயோட எஃபிஷியன்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஜிபியூஸ் வந்து கிராஃபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட்ஸ் தேவை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் உலகத்தில் இருக்கிற ஆல் ஜிபியூஸும் நம்மக்கிட்ட இருந்தாலும் அதோட பவர் டிமாண்டை வந்து நம்ம நம்ம பவர் கைட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தி கெகாவாட் ப்ராப்ளம். கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இப்போதைய சினாரியோவில் வந்து இந்தியாவில் இருக்கிற டேட்டா சென்டர்ஸ் சராசரியாக one point two gigawatts power use பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே இப்போ க கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, யூகிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இது வந்து ஃபைவ் கெகாவாட்ஸாக உயரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டியோட தயாரிப்பு அப்படிங்கிறது, அந்த ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுறதுங்கிறது இம்பாசிபிள் அப்படின்னு sridhar vembu இந்த இடத்துல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து தி டெராவாட் ஷாக். மிக முக்கியமான கூடுதல் தகவல் இந்த இடத்துல என்ன அப்படின்னா, ஏஐனால ஃபியூச்சரில் ஒரு மணி நேரத்தில் நாற்பது முதல் ஐம்பது டெராவாட்ஸ் ஹவர்ஸ் மின்சாரம் செலவாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு ஒரு ட்ரில்லியன் யூனிட் மின்சாரம் செலவாகலாம் அப்படின்னு சொல்லி அன்லிமிட்டெட் ஷாக் கொடுத்துருக்காரு sridhar vembu. ஒட்டுமொத்த இந்தியாவே இருளில் மூழ்க போகுதுன்னு sridhar vembu ஒரு வார்னிங், ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காருல. இதோட கன்க்ளூஷன் அண்டு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இந்த பவர் ப்ராப்ளத்துக்கு ஒரே சொல்யூஷன் கரெக்டாக என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே எனர்ஜி எஃபிஷியன்சி ஏஐ உருவாக்குறதுக்கான எஃபர்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் sridhar vembu வந்து இப்போ வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. எனர்ஜி எஃபிஷியன்ட் அந்த ஏஐ நோக்கி நம்ம எல்லாருமே மூவ் ஆன் ஆகலை அப்படின்னா இந்த என்டர் வேர்ல்டும் டார்க்காக ஆகிடும். இந்தியா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகமே இருளில் மூழ்கிறோம் அப்படின்னு sridhar vembu எச்சரிக்கை, ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு இந்த இடத்துல. இந்த இடத்துல அவர் கொடுத்த எச்சரிக்கை எல்லாருமே பெரிய அளவில் யோசிக்க வச்சார். sridhar vembu sir சொல்கிற மாதிரி எனர்ஜி எஃபிஷியன்ஸ் அந்த ஏஐ நோக்கி மூவ் ஆன் ஆகலைன்னா என்டர் வேர்ல்டும், not only India, ஒட்டுமொத்த உலகமும் இருளில் மூழ்கிறோம் அப்படின்னு sridhar vembu இந்த இடத்துல வார்னிங் கொடுத்துருக்காரு. அவருடைய வார்னிங், அவருடைய எச்சரிக்கை வந்து ஒட்டுமொத்த உலகத்தையுமே யோசிக்க வச்சிருக்கு. அவர் இது தொடர்பாக பேசின விஷயங்கள்லாம் இன்டர்நெட் அளவில், உலக உலக அளவில் ஒரு ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்தில் என்னன்னா, ஒரு பக்கம் நம்ம electric rail, electric car, electric scooter, stove, power stove அடுப்பு அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம கரண்ட்டில் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல sridhar vembu கொடுத்த அந்த வார்னிங் வார்னிங் பற்றியும் நம்ம ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரொம்பவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை பற்றி, இந்த பவர் ப்ராப்ளத்தை பற்றி ஒட்டுமொத்த இந்தியாவும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அந்த சந்திக்க இருக்கக்கூடிய ஏஐனால் சந்திக்க இருக்கக்கூடிய இந்த பவர் இந்த பவர் ப்ராப்ளம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்துக்கையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி.